அவர் என்ன ஒரே பிடிச்ச புடியா அதை அதானி இஷ்யூவே பிடிச்சிட்டு இருக்காரு. பிரதமர் மோடிக்கும் இந்த தொழிலதிபர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதனால ஊழல் நடக்கிறது அப்படின்னு அவர் பண்ணாரு. ஆனா அது மக்கள் அதை ஏத்துக்கல. அதை அந்த குற்றச்சாட்டு சரத்பவாரோட தேசிய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், இல்ல சமாஜ்வாதி பார்ட்டி கட்சியா இருக்கட்டும், இல்ல மமதாவோட திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், அவர்கள் இதை பத்தி rahul gandhi கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப அதானி என்டர்பிரைசஸ் மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸுக்கு வெளியில இருந்து வேற கடன் வாங்கணும். ஒரு லட்சம் கோடி ப்ராஜெக்ட் நீங்க ஐம்பதாயிரம் கோடி வெளியில இருந்து கொண்டு வரணும். இப்ப அதானி குரூப் வந்து போர்ட் கட்டியிருக்காங்க, Mundra port first private port, ஐஃபால இஸ்ரேல்ல ஐஃபா போர்ட் கட்டினாங்க, ஆஸ்திரேலியால மைனிங் ப்ராஜெக்ட் இருக்குது. உலகத்துல பல இடத்துல அவங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் எல்லாம் அவங்களுக்கு லோன் தராங்க. ஆனா காங்கிரஸ் ஊழலை பத்தி பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது ஒட்டிக்க மாட்டேங்கிறது. ஊழல் சொல்லும் போது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தாத நடக்காத ஊழலா? rahul gandhi லீடர்ஷிப் மேல ஒரு கேள்விக்குறி வருது. மகாராஷ்டிரால என்ன பார்த்தோம்னா pjp ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியை மக்கள் ஏத்துக்கவில்லை. ஏன்னா இங்க காங்கிரஸ் தலைமையை பாக்குறாங்க, என்ன குவாலிட்டி இருக்குது லீடர்ஷிப்ல. இன்னைக்கு கூட பாருங்க, பார்லிமெண்டத்துல பேசும்போது rahul gandhi எப்படி பேசுறாரு, அவர் அவர் என்னன்னா அவருக்கு உள்ள ஏதோ ஒரு கோபம் இருக்கிற மாதிரியும், பிரதமர் modi திருப்பி மூன்றாம் முறை வந்துட்டாரேன்னு ஒரு பயங்கர ஒரு ஆத்திரத்துல பேசுற மாதிரி இருக்குது. தாங்க ஜெயிக்கும் போது இவிஎம் சரியா இருக்கு, pjp ஜெயிச்சா இவிஎம் சரியில்லைங்கிறாங்க. அதை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.
வலுவான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi அவர்கள் வந்து செயல்படுகிறாரா? நாடாளுமன்ற வளாகத்துல modi அதானி முகமூடி அணிந்து காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் வந்து ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? வலுவான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi அவர்கள் செயல்படுவதா நீங்க பாக்குறீங்களா?
இல்ல அது பாருங்க, அதனால்தான் மற்ற எதிர்கட்சிகள்லாம் அவர் கூட சேர மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன ஒரே பிடிச்ச புடியா அதை அதானி இஷ்யூவே பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் நினைக்கிறாரு அதானி அதானி அதானி. ஏன்னா பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் இதை வச்சுன்னு கேம்பெயின் பண்ணாரு. அதாவது பிரதமர் மோடிக்கும் இந்த தொழிலதிபர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதனால ஊழல் நடக்கிறது அப்படின்னு அவர் பண்ணாரு. ஆனா அது மக்கள் அதை ஏத்துக்கல, அதை அந்த குற்றச்சாட்டை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இதே தான் சொன்னாரு. அதுக்கு பிறகு ஹரியானா தேர்தல்லையும் சரி, மகாராஷ்டிரா தேர்தலில் இதே தான் இஷ்யூ பண்றாரு. அதனால மற்ற கட்சிகள் பாருங்க, அது சரத்பவாரோட தேசிய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், இல்ல சமாஜ்வாதி பார்ட்டி கட்சியா இருக்கட்டும், இல்ல மமதாவோட திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், அவர்கள் இதை பத்தி rahul gandhi கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரத்பவார் பலமுறை சொல்லிட்டாரு rahul gandhi, பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை டார்கெட் பண்ணி நம்ம அரசியல் பண்ண முடியாது. அரசின் ஏதாவது கொள்கை சரியில்லைன்னா அதை அப்போஸ் பண்ணணும். ஆனா அரசோட கொள்கையை பத்தி சொல்ல முடியாது. ஏன்னா அதானிக்கு எப்படி ப்ராஜெக்ட் கிடைக்கிறது?
பாருங்க, ஓப்பன் டெண்டர் சிஸ்டம் இருக்கு, டெண்டர்ல சில ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அண்ட் பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்னா அதுக்கு காஸ்ட் அதிகங்க. ஸோ அதிக காஸ்ட் இருக்கும் பொழுது உங்களுக்கு அது ஈஸியாக பண்ண முடியாது. அதிக காஸ்ட் இருந்ததுன்னா நீங்க உடனே அதை வந்து அதுக்கு அந்த அதிக காஸ்ட் இருந்ததுன்னா நீங்க கடனுக்கு வ- வ- வழி பண்ணணும். அதாவது இப்போ அதானி என்டர்பிரைசஸ் மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸுக்கு வெளியிலேருந்து வேற கடன் வாங்கணும். இப்போ ஒரு லட்சம் கோடி ப்ராஜெக்ட்னா நீங்க ஐம்பதாயிரம் கோடி வெளியிலேருந்து கொண்டு வரணும். இந்திய அரசு ஜாஸ்தி இருக்காது அதுல. அந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்குதோ, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதோ. இப்போ அதானி குரூப் வந்து போர்ட் கட்டியிருக்காங்க, Mundra port first private port. ஐஃபால இஸ்ரேல்ல ஐஃபா போர்ட் கட்டினாங்க. ஆஸ்திரேலியால மைனிங் ப்ராஜெக்ட் இருக்குது. உலகத்துல பல இடத்துல அவங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் எல்லாம் அவங்களுக்கு லோன் தராங்க. ஒரு கிரைட்டீரியால கிடைக்குது. இந்தியாவில் என்னன்னா பெரிய பெரிய இது கட்டும் பொழுது சில கண்டிஷன் வைக்கும் பொழுது அந்த கண்டிஷன் மற்றவாளால் பண்ண முடியறது இல்லை. பிரதமர் அதானிக்கு ஏதாவது கொடுத்து தனக்கா ஒன்றும் பண்ணிக்கல. இந்தியாவில சீக்கிரம் சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் வரணும். அதுல அவங்க ஓப்பன் பிட்டில் போய் அதுல குவாலிஃபயர் இவங்க தான் வர்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, rahul gandhi சொல்றாரு, இல்ல இல்ல இதுல ஏதோ இருக்குது, அதனால பிரதமர் modi ஊழல்னு சொல்றாரு. ஆனா காங்கிரஸ் ஊழலை பத்தி பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது ஒட்டிக்க மாட்டேங்கிறது. ஊழல் சொல்லும் போது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தாத நடக்காத ஊழலா, இவ்வளவு ஊழலை பண்ணிட்டு இதை வந்து இதுதான் ஊழல் இதுதான் ஊழல் சொல்லும் போது மற்ற எதிர்கட்சிகள் கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால என்ன சொல்றாங்க, மகாராஷ்டிரால நீங்க பிஜேபியோட எதிர்த்து போட்டிட்டீங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில் இருக்கு மகாராஷ்டிரால சட்டசபையில. அதுல எழுபத்தஞ்சு தொகுதியில டைரக்டா இருந்தது காங்கிரஸ் பிஜேபிக்கு. அதுல என்ன ஆச்சு, pjp அறுபத்தஞ்சு இடங்களை பிடிச்சிச்சு. அப்ப எங்க உங்களுக்கு டைரக்டா ஃபைட் இருக்குதா பிஜேபியோட, அந்த இடத்துல உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா நீங்க வந்து திருப்பி திருப்பி இதே ஒரே இஷ்யூ எடுக்கிறீங்க. மத்த பல இஷ்யூ இருக்குது. கவர்மெண்ட் எதிர்த்து, modi அரசுக்கு எதிர்த்து பல விஷயங்களை நம்ம பாராளுமன்றத்துல எழுப்பலாம். ஆனா நீங்க எழுப்ப விட மாட்டேங்கிறீங்க, எங்களை எழுப்ப விட மாட்டேங்கிறீங்க. அதனால அவங்க அதிருப்தியா இருக்காங்க. அதனாலதான் இப்ப என்ன பாத்தீங்க, எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல இனிமே காங்கிரஸ் எதிர்கட்சிகளை லீட் பண்ண முடியாது, இந்திய அலையன்ஸுக்கு இனிமே தலைமை தாங்கணும்னா அது மற்ற கட்சிகளா இருக்கணும், மாநில கட்சிகளா இருக்கணும். அதுல மமதாவை கேட்டபோது என்ன சொல்றாங்க, ஆமா நான் வந்து சேர்த்து நாங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆரம்பிச்சோம் இந்திய அலையன்ஸு. ஆனா இந்திய அலையன்ஸ் ஒன்றும் சக்சஸ் கிடைக்கல, காங்கிரஸால முடியல, எனக்கு பொறுப்பு ஒப்படைத்தால் நான் ஏத்துக்க தயார் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன பிறகு என்ன ஆகுது, எல்லா கட்சிகளும் சொல்ற ஆமா ஆமா மமதா தான் எடுத்துக்கணும்னு சமாஜ்வாதி சொல்றாங்க, சரத்பவார் சொல்றாங்க. என்ன அதாவது எங்க மாநிலத்துல நாங்க pjp ஒரு விதமா எதிர்த்து இருக்கோம், சக்சஸ்ஃபுல்லா எதிர்த்து வச்சிருக்கோம், ஆனா நீங்க பண்ணல, அதனால இது பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இதுதாங்க மெயின் விஷயம். இது இதை வந்து இதனால என்ன ஆறுது, நீங்க கேட்ட கேள்விக்கு rahul gandhiயோட லீடர்ஷிப் மேல ஒரு கேள்விக்குறி வருது. அண்ட் அவர் என்ன சொல்றாரு, தனியா தான் இருப்பேங்கிறாரு. மற்ற எதிர்கட்சிகளோட பேசி சரி இதெல்லாம் தான் நம்ம இஷ்யூஸ் ஒன்னா எடுக்கணும் மாட்டேங்கிறாங்க. அதை தவிர்த்து மகாராஷ்டிரால என்ன பார்த்தோம்னா, pjp ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியை மக்கள் ஏத்துக்கவில்லை. ஏன்னா இங்க காங்கிரஸ் தலைமையை பாக்குறாங்க, என்ன குவாலிட்டி இருக்குது லீடர்ஷிப்ல. ஏன்னா பிரதமர் modi எதிர்த்து நீங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ்னா அது தந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சர் வேணுங்க. அந்த ஸ்டேச்சர் உள்ள தலைவர்கள் கிடையாது. இது கூட பாருங்க, பார்லிமெண்டத்துல பேசும்போது rahul gandhi எப்படி பேசுறாரு, அவர் அவர் என்னன்னா அவருக்கு உள்ள ஏதோ ஒரு கோபம் இருக்கிற மாதிரியும், பிரதமர் modi திருப்பி மூன்றாம் முறை வந்துட்டாரேன்னு ஒரு பயங்கர ஒரு ஆத்திரத்துல பேசுற மாதிரி இருக்குது. ஆனா அரசியல் ஆத்திரத்துல ஓடாது. அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு இஷ்யூஸை பார்க்கணும், அதை பார்த்து எடுத்து மக்களோட விஷயங்களை சொல்லணும். அந்த மாதிரி அவர் செயல்பட மாட்டேங்கிறார். இதை வைத்துக்கொண்டு மற்ற எதிர்கட்சிகள் ரொம்ப ஏமாந்து போயிருக்காங்க. என்னடா அது இவரை நம்பி இவ்வளவு வந்துட்டோம், ஒண்ணுமே ஆல, மூன்றாம் முறை பிரதமர் வந்துட்டாரு. அவர் என்ன சொல்றாரு rahul gandhi, எனக்கு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எங்க காங்கிரஸ் நம்பர் ஏறிச்சு, தொண்ணூத்தி ஒன்பது ஆச்சு, இப்ப நாங்க தான் இதுன்னு. இதுல ஒரு விஷயம் சொல்றேன் விஜய், ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் modi முதல் முறையாக டெல்லியில் வந்து ஆட்சி இது பண்றாரு, பிரதமராக. ரெண்டாயிரத்தி பதினாறுல மம்தா பானர்ஜி சோனியா காந்தி சந்திச்சு என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க உங்களால முடியல, காங்கிரஸ் வந்து தன் தலைமையில நடத்துறது, இனிமே இதை எங்கள்கிட்ட விட்டுருங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்க, நாங்க முன்னாடி இருக்கோம். அதுல சோனியா காந்திக்கு கோபம் வந்துருச்சு மம்தா மேல. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, காங்கிரஸ் பின்னாடி இருக்குமா, உங்களுக்கு பின்னாடி இருக்குமா? காங்கிரஸ் எவ்வளவு பெரிய கட்சி, காங்கிரஸ் எத்தனை நாள் ஆட்சியில இருந்திருக்கு, நாங்க ஒரு பொழுது பின்னாடி இருக்க முடியாது, நாங்க விட்டு கொடுத்துட்டோமா எங்க இந்த எதிர்கட்சி தலைமையை, நாங்க தான் ஆல்டர்னேட்டிவ் பிஜேபிக்கு, இனிமே இதை பத்தி பேசாதீங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு மமதா சோனியாவை சந்திக்கவே இல்லை. பத்தொன்பதுலயும் அதே தான் ஆச்சு. பத்தொன்பதுல இதை பத்தி அப்ரோச்சே பண்ணல. மமதா சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகள்ல நான் அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க மேற்கு வங்காளத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு, அதாவது பத்தொன்பதுல ரெண்டாம் முறை பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மூணு வருஷம் ஒண்ணும் நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மீண்டும் இந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க, இல்ல அதுல நிதிஷ்குமார் இனிஷியேட்டிவ் எடுத்துட்டாரு, ஒரு கூட்டணி செய்யணும், கூட்டணி இல்லாம முடியாது, பிஜேபியோ பிரதமரையோ நம்ம அவ்வளவு இதுவா எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியா இருக்கும். ஆனா அதுல என்ன ஆகுது பாருங்க, அதுல டைம் அப்படியே போயிடுச்சு. வெறும் மீட்டிங் மேல மீட்டிங் நடந்தது, ஒண்ணுமே நடக்கல. நிதிஷ்குமாருக்கு முதல்ல பொறுப்பு கொடுத்து நீங்க எல்லாரையும் ஒன்னா கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்துட்டு நீங்க தலைமை தாங்கலாம் மாதிரி ஒரு இண்டிகேட் பண்ணாங்க காங்கிரஸ். ஆனா பிறகு பின் வாங்கிட்டாங்க.
ஒரு மூணு மீட்டிங் போட்டாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அது நாங்க எதிர்கட்சிகள் தலைமை நாங்க தான் தாங்குவோம். அதனால என்ன ஆச்சு பாருங்க, அவர் ஏமாந்து போய் நிதிஷ்குமார் இத வேண்டவே வேண்டாம் இந்தி கூட்டணி சொல்லிட்டு அவர் அங்க என்டிஏக்கே திரும்பிட்டார். இப்ப பாருங்க, இப்ப வந்து மமதா நான் ஆட்சி அதாவது தலைமை தாங்க தயார்னு சொன்ன பிறகு லாலு என்ன சொல்றாரு, ஆமா மமதா தான் கரெக்ட் அப்படிங்கிறாரு. இது டெல்லியில இப்ப பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு தேர்தல் வருது. பிறகு பீகார்ல நவம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வருது. இந்த ரெண்டு தேர்தல்லையும் காங்கிரஸ் என்ன பெருசா ஏதாவது சாதிக்க போகுதான்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா pjp இப்ப இது டெல்லி பொறுத்த மட்டும் பிஜேபிக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் நேர மோதல். காங்கிரஸ் ஒரு சைடு பிளேயர். பீகார்ல பாருங்க, இது ஆர்ஜேடி தலைமையில் இருக்கிற கூட்டணி, எதிர்கட்சி கூட்டணியில இருக்குது காங்கிரஸ். ஆர்ஜேடி எவ்வளவு சீட்டு ஒதுக்கீடு தருதோ அதுலதான் இவங்க கண்டெஸ்ட் பண்ணணும். தனிப்பட்டு அங்க ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த நிலைமையில பாருங்க என்ன தெரியுதுன்னா, காங்கிரஸுக்கு வந்து தேர்தல் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டே இருக்கு. அதுக்கு பல காரணம். கட்சி எப்படி அமைப்பு இருக்குது, கட்சி உள்ளுக்குள்ள என்ன நிர்வாகம், என்ன சீர்திருத்தங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, கேண்டிடேட் செலெக்ஷனா இருக்கட்டும், எதுலயும் பாத்தீங்கன்னா பல குறைபாடுகள் இருக்கு. அதை அவங்க அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது rahul gandhi டைரக்டா டீல் பண்ற மேட்டர். அதனால என்ன சொல்றாங்க, இவிஎம்ல கோளாறு, எலெக்ஷன்ல கோளாறு, தாங்க ஜெயிக்கும் போது இவிஎம் சரியா இருக்கு, pjp ஜெயிச்சா இவிஎம் சரியில்லைங்கிறாங்க. அதை மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப எப்படி இருக்குன்னா, நம்ம பிள்ளை வந்து ஸ்கூல்ல போய் எக்ஸாம் கொடுத்துட்டு வந்து நீ என்ன இப்படி படிட்டு வந்திருக்கேன்னு பிள்ளைகளை கேட்டான்னா, பிள்ளை சொல்லி இல்ல இல்ல அது நான் நான் சரியா தான் எழுதினேன், டீச்சர் மார்க் கொடுக்கலன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது ஆனா இவங்க சொல்வது என்னன்னா, எல்லாரும் எதிர்பார்த்தா காங்கிரஸ் ஜெயிக்கணும். ஒரு கட்சியை எதிர்பார்க்கறத வச்சு நம்ம சொல்ல முடியாது. மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க அவங்க ஜெயிப்பாங்க. இல்லைன்னா கர்நாடகால எப்படி ஜெயிச்சீங்க, தெலங்கானால காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சது, இமாச்சல்ல எப்படி ஜெயிச்சது? இவிஎம் கோளாறுனா அதாவது குறிப்பிட்ட மாநிலத்துல தான் கோளாறு நடக்குமா? அதுல என்ன ஆகுது விஜய், இந்த மாதிரி இவிஎம் பிளேம் பண்ணிட்டா கட்சியில இருக்கிற குறைபாடுகளை அட்ரஸ் ஆக மாட்டேங்குது. இப்ப தலைமையே இவிஎம் சொல்லும் போது கட்சி தொண்டர்கள் என்ன செய்வாங்க? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் காங்கிரஸ் தோல்விக்கு காரணம் என்பது காங்கிரஸ் நன்கு அறியும். இது அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கு ஏன் நம்ம தோக்குறோம்னு. கூட்டணி அமைச்சா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, சீட் ஷேரிங்ல அதுல சரியில்லை. மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுனாரு சிஎம், ப்ரொஜெக்ட் பண்ணல. அதாவது தன்னோட இது இருக்கு பாருங்க, டிராபேக்ஸ அதை அப்படியே இது பண்றாங்க. ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை எல்லாம் சரியா இருக்கு, நாங்க சரியா இருக்கு, எலெக்ஷன் சரியில்லை.
ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்கியூஸ் தேடி சல்ஷாப் தேடின்னு இருக்கிறதுனால நீங்க என்ன பாக்குறீங்கன்னா காங்கிரஸ் தன்னோட குறைபாடுகளை சரி செய்யவே முடியல. இதுதான் உண்மை. இந்த உண்மை அதிகாரிகளுக்கு தெரியும், காங்கிரஸ் அதிகாரிகளுக்கு, தலைவர்களுக்கு. ஆனா இதை எப்படி ஒத்துக்கிறது? ஒத்துனா rahul gandhi செயல்பாடு சரியில்லைன்னு வரும். அது சொல்ல முடியாது காங்கிரஸ்ல. இந்த மாதிரி ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டு இருக்கு காங்கிரஸ்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.